காவிரி மீட்பு பயணம் தொடங்கியிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் இன்றைக்கு இரண்டாவது நாளாக அந்த பயணத்தை தொடர்ந்திருக்கிறார். தஞ்சையில் இரண்டாவது நாளாக அந்த நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் திமுகவினுடைய செயல் தலைவர் மு க ஸ்டாலின். அவர் சில்லத்தூரில் விவசாயிகள் மத்தியில் உரையாற்றினார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை கூட நம்முடைய செய்தியாளர் அருண் இணைந்திருக்கிறார். அருணிடம் கேட்கலாம். அருண், மு க ஸ்டாலினுடைய அந்த காவிரி மீட்பு பயணத்தினுடைய இரண்டாவது நாள் நிகழ்வுகள் என்னென்ன இருந்தது? காலை எத்தனை மணிக்கு இன்றைய நாள் நிகழ்வுகள்லாம் தொடங்குது?
நிச்சயமாக மனோஜ், காவிரி மேலாண்மை வாரியம் உடனடியாக அமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மு க ஸ்டாலின் உள்ளிட்டோருடைய தோழமை கட்சி தலைவர்கள் நேற்று, அதாவது திருச்சி மாவட்டம் முக்கொம்பிலிருந்து அவருடைய அந்த விழிப்புணர்வு உரிமை மீட்பு பயணத்தை வந்து நேற்று தொடங்கினார்கள். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் மு க ஸ்டாலின் தலைமையில், அதே போல தோழமை கட்சியாக இருக்கக்கூடிய இடதுசாரிகள், அதாவது பாலகிருஷ்ணன், முத்தரசன், அதே போல காங்கிரஸ் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர், விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய திருமாவளவன் உள்ளிட்டோர் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அதே போல திராவிடர் கழகத்தினுடைய கி வீரமணி அவர்களும் அதில் பங்கேற்று நேற்று அங்கு அந்த பகுதியில் வந்து முக்கொம்பில் தொடங்கியது. இது முக்கியமான, அதாவது திருச்சி மாவட்டத்தில் கூடிய முக்கியமான பகுதிகள் வழியாக வந்து நேற்று அந்த பயணமானது தொடங்கி நேற்று தஞ்சை மாவட்டமான கல்லலில் நேற்று ஒரு பதினோரு மணி அளவிலானது அந்த பயணமானது முடிந்திருக்கிறது. நேற்று அந்த பயணத்தை பொறுத்த வரைக்கும் இது முழுமையாக வந்து இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் கடந்து இந்த கடலூர் சென்று அடைவதற்கான ஒரு திட்டமாக நேற்று தொடங்கியது. இந்த இரண்டாவது நாளாக இன்று இந்த தஞ்சை மாவட்டத்தில் வந்து முழுமையாக இந்த பயணமானது தொடங்கியிருக்கிறது. இந்த பயணம் காலை சூரக்கோட்டை பகுதியில் தொடங்கியிருக்கிறது. இதில் வந்து குறிப்பாக மு க ஸ்டாலின், அதே போல திருநாவுக்கரசர், முத்தரசர் உள்ளிட்ட தோழமை கட்சியை சேர்ந்தவங்க, அதே போல ஐயா கண்ணு உள்ளிட்டவரும் இதை கலந்து கொண்டு தற்போது அந்த அந்த பயணமானது தொடங்கியிருக்கிறது. முக்கியமாக கரெக்ட் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பகுதியை கடக்கக்கூடியது காசிவள நாடு பகுதி, அது மட்டும் இல்லாமல் கோவிலூர், தேங்கூர், ஈச்சங்கோ ஈச்சங்கோட்டை, வடக்குறிச்சி கிராமம், அதே போல பொய்யனூர் கோட்டை, செல்லம்பட்டி, ஆதங்கோட்டை, முதலியார்பட்டி, தர்காப்பட்டி, வெட்டிக்காடு உள்ளிட்ட பகுதி வழியாக கடந்து பேரணியாக, அதாவது குறிப்பாக இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் பேரணியாக கடந்து வந்திருக்கிறார்கள். அது மட்டும் சில பகுதிகளில் வாகனம் மூலமாக பிரச்சாரங்கள் மேற்கொண்டு அந்த பகுதி முழுக்க வந்து அந்த பயணத்தை விழிப்புணர்வு பயணமாகவும் இது அமைந்திருப்பதாக சொல்ல வேண்டும். இறுதியாக இருக்கக்கூடிய சில்லனத்தூர் என்ற கிராமத்தில் வந்து விவசாயிகளுடன் வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டமானது நடைபெற்றது. இதில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான அந்த பகுதி மக்களும் அதே போல விவசாயிகளும் திரளாக கலந்து கொண்டார்கள். இதில் முக்கியமாக முத்தரசன் பேசும்போது தொடர்ந்து, அதாவது ஆளும் கட்சிக்கு செயல்படாதவாறு தற்போது கூட்டணி கட்சியை, அதாவது எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் தற்போது முக்கியமாக இந்த பேரணியை வந்து முன்னெடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் என அவர் பேசும்போது தெரிவித்தார். அதே போல திருநாவுக்கரசர் தமிழக அரசு எது போன்ற நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் எதிர்கட்சி தலைவரும் இதே போன்ற நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து விவசாயிகளை காப்பதற்காக இறுதி வரை போராடுவோம் என்றும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். அதே போல மு க ஸ்டாலின் அவர்களும் அதே கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதியானது சில்லத்தூர் தற்போது பிற்பகலில் முடிவடைந்திருக்கிறது. மனோஜ்.
அருண், இன்றைக்கு இரண்டாவது நாள் நடைபயணத்தை தொடங்கியிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் இன்றைக்கு மாலை அவர் எந்த இடத்துல பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு, எதிலிருந்து எது வரைக்கும் அவர் தன்னுடைய நடைபயணத்தை மேற்கொள்கிறார்?
நிச்சயமாக இரண்டாவது நாள் பிற்பகுதியில் வந்து தற்போது உணவு இடைவேளைக்கு பிறகு பட்டுக்கோட்டையில் அவருடைய மாலை பயணத்தை வந்து தொடங்குகிறார்கள். பட்டுக்கோட்டையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணமானது சூரப்பள்ளம், அதே போல செங்காட்டூர், திட்டக்குடி, செம்பாலூர், பாலத்தூர், ஆலங்கு ஆலத்தூர் உள்ளிட்ட பகுதியிலும், அதே போல முட்டூர்பட்டு காடு, அதே போல கண்ணுங்குடி கிராமம், தொண்டாம்பட்டு, திருமங்கலம் கோட்டை, அருமுனை, கொத்தக்காடு, கீழ்வள்ளிப்பட்டி உள்ளிட்ட பகுதியிலும், அதே போல கொத்தக்காடு கிராமம், குலமங்கலம் உள்ளிட்ட பகுதியிலும் வந்து இந்த பகுதி முழுக்க பிரச்சாரம், அதாவது விழிப்புணர்வு பிரச்சாரமும் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும், அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு கடுமையான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் பேரணியாகவும் நடந்து செல்லக்கூடிய காட்சிகளாக இருக்கிறது. இதே காட்சிகள் தான் மாலையில் தொடர்கிறது. இறுதியாக இன்று, அதாவது இரண்டாம் நாள் அந்த பயணத்தினுடைய இறுதி நாளான இன்று வாண்டியார் இருப்பு உள்ளிட்ட பகுதியில் இன்று இரண்டாவது நாளான பயணத்தை முடிவடைகிறார். நாளையும் தஞ்சாவூரிலே இந்த பயணத்தை தொடங்குகிறார். மனோஜ்,
அருண், இன்றைக்கு இரண்டாவது பயணத்தை தொடங்கின மு க ஸ்டாலின் தன்னுடைய அந்த நடைபயணம் தொடக்கத்தின் பொழுது செய்தியாளர்களை சந்தித்தாரா? அப்படி சந்திக்கும் பொழுது என்னென்ன இது என்ன விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார் செய்தியாளர்களிடம்?
நிச்சயமாக நேற்று தொடங்கிய போது, அதாவது பொதுக்கூட்டங்கள் வாயிலாகவே தற்போது அவர்கள் வந்து பேச்சுக்களை வந்து வெளியிட்டு வருகிறார்கள். செய்தியாளர்களை இதுவரை நேற்றிலிருந்தே அவர் சந்திக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது. முழுமையாக இது பேர்த்தாற்றம், அதாவது முக்கொம்பில் தொடங்கி நேற்றும் வந்து பொதுக்கூட்டங்களில் மட்டுமே பேசினார்கள். அதே போல இறுதியாக நேற்று கல்லணையிலும் அது வந்து பேச்சு மேடையில் மட்டுமே பேசினார்கள். இன்றும் வந்து மக்களிடையே, அதாவது விவசாய மக்களிடையே பேசும்போது அவர் குறிப்பிட்டது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இது மத்திய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், இதற்காக நாங்கள் ஆயுள் முழுக்க சிறையில் செல்லக்கூடும் தயார் என்பதை வலியுறுத்தியிருக்காக. அது மட்டும் இல்லாமல் வருகிற பனிரெண்டாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வர இருக்கிறார்கள். அவர்கள் எந்த பகுதியில் எந்த வழியில் வந்தாலும் சரி, அதாவது வான்வழியில் வந்தாலும் சரி, இல்லது ரயில் மூலமாக வந்தாலும் சரி, எப்படி தமிழகத்துக்கு வந்தாலும் கருப்பு கொடி போராட்டம் அறிவித்தபடி நடைபெறும் என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சி தலைவர்களும் கூடி கலந்து ஆலோசித்த பிறகு இன்னும் எந்த மாதிரியான போராட்டங்களை அன்று செய்யலாம் என்பது குறித்தும் ஒரு முழுமையான ஒரு வடிவத்தை கொடுக்கும் கொடுப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அன்று மட்டும் இல்லாமல் அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து அன்று முழுமையாக போராட்டங்கள் பங்கேற்பு எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல தமிழகத்திற்குரிய விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அனைவரும் அன்று பன்னிரெண்டாம் தேதி அனைவருடைய வீடுகளிலும் கருப்பு கொடி ஏற்றி கருப்பு சட்டை அணிந்து மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் எனவும் குறிப்பாக சொல்லியிருக்கிறார்கள். நாளை இதற்கான உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வர இருக்கிறது. அந்த வழக்கு நமக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் இது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு பயணமாக நாளை அமையும். இல்லை என்றால் இந்த பயணம் அனைத்து கட்சி தலைவருடன் கூடி கலந்தாலோசித்த பிறகு நமக்கு தமிழகத்திற்கு எதிராக வரும் பட்சத்தில் நாளை கடுமையான போராட்டங்களை நாளை முதல் கையில் எடுப்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். மனோஜ்.
அருண், இன்றைக்கு இந்த இரண்டாவது நாள் நடைபயணத்தில் மு க ஸ்டாலினோடு சேர்ந்து தோழமை கட்சிகளில் சேர்ந்தவங்க யார் யாரெல்லாம் கலந்து கொண்டாங்க, விவசாய அமைப்புகளை சேர்ந்த யார் யாரெல்லாம் கலந்து கொண்டாங்க?
நேற்று தொடக்கத்தின் போது அவருடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய முன்னதாக சொன்னது போல முத்தரசன், பாலகிருஷ்ணன், கி வீரமணி, திருநாவுக்கரசர், திரு திருமாவளவன், ஜவாஹிருல்லா, காதர் மொய்தீன் உள்ளிட்ட தோழமை கட்சியை சேர்ந்தவங்க, அதே போல விவசாய சங்கத்தை சேர்ந்த ஐயா கண்ணு, டி சி பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட கட்சி விவசாய சங்கத்தை சேர்ந்தவரும் நேற்று வந்து அது கலந்து கொண்டு அது முழுமையாக அந்த பயணத்தை முழுமையாக வந்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அது மட்டுமல்லாமல் இன்று காலையிலிருந்து சூரக்கோட்டிலிருந்து தொடங்கியதிலிருந்து முத்தரசனும் திருநாவுக்கரசனும் உள்ளிட்டோர் இருவருமே வந்து தொடர்ந்து அவருடைய உடன் வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஐயாக்கண்ணு அவர்களும் அவருடைய தொடர்ந்து அவருடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் மத்திய அமைச்சரான டி ஆர் பாலு, அதே போல அந்த முன்னாள் சட்டமன்ற அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பழனி மாணிக்கம் உள்ளிட்டோரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பயணமானது சென்று கொண்டிருக்கிறது. வருகிற பதிமூன்று.
கண்டிப்பாக அருண், காவிரி மீட்பு நடைபயணத்தினுடைய இரண்டாவது நாளாக திமுக மற்றும் அதனுடைய தோழமை கட்சிகள்லாம் அந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அங்கிருந்து களத்திலிருந்து பதிவு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அருண்.